ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டு. ஏன்னா அடுத்தடுத்து காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தேன். ஊர்லேருந்து பேர மருமகள்லாம் வேறு இருந்து வந்திருக்காங்க. சரி, அப்படி அப்படியே போயிடுது. தங்கச்சி பொண்ணுக்கு வேறு கல்யாணம் வேறு நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கடைகளுக்கு போக அந்த மாதிரி போயிட்டுருக்கேன். அதனால் சமையல் வீடியோ ஜாஸ்தி செய்கிறத போட முடியல, செய்முறை விளக்கத்தோடு போட முடியல. சரி, இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோவில் போட்டுடலாம் சொல்லிட்டு இப்போ முட்டைக்கோஸ் வந்து கடலைப்பருப்பு கருவேப்பிலை பருப்பு தாளித்து கொட்டி இந்த பக்கம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து நம்ம பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா பிஞ்சு பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்தேன். இதை கூட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு கொதி கொதித்து வெந்தோடனே இதில் கொஞ்சம் போல் எடுத்து இந்த முட்டைக்கோஸில் போட்டு தேங்காய் துருவி போட்டு எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் முட்டைக்கோஸ் வச்சுருக்கேன், பருப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வெந்தோடனே நம்ம பீர்க்கங்காய் போட்டுருவோம். இந்த பக்கம் வந்து நான் வெங்காயம் இந்த கொஜ்ஜுன்னு சொல்லுவேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வெங்காயம் நிறைய பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு கொஜ்ஜு மாதிரி வச்சுட்டு இது வந்து தாளிப்புக்கு நம்ம பீர்க்கங்காய் நம்ம தாளிக்கிறேன்னா பீர்க்கங்காய் ரொம்ப கம்மியாக இருக்குது, 5 பேருக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் கொஞ்சம் போல் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அடுத்து அது பீர்க்கங்காய் கூட்டு வைக்கும்போது பார்க்கலாம். இப்போ நான் அந்த புளி கொஜ்ஜுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புளி கொஜ்ஜு குழம்பு என்ன வேணாலும் சொல்லலாம், புளி தண்ணி என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த பாருங்கள், நான் வீடியோ எடுக்கும்போது இப்படி தான் அந்த பள்ளிவாசலில் வந்து கரெக்ட் டைம் அதுக்கு அந்த டைம் எனக்கு சமையல் பண்ணும்போது சவுண்டு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ கேட்குதான்னு தெரில. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. இதுக்கு நம்ம எப்பயும் போல் 2 வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், நான் அந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா எல்லாமே ஒன்று சேர்த்து வச்சுட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் சாம்பார் பொடி போட்டு வச்சா அது புளிக்குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் பொடி போடாமல் வச்சா புளி தண்ணி. இப்போ இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், ஏன்னா நான் இன்னைக்கு ஃபுல் வீடியோ எடுக்கிற ஒரு ஐடியாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பேக் பெயின், ரொம்ப பேக் பெயின். சரி, இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இது பண்ணுவோம்னு நினச்சேன். ஆனால் வெளியில் போகிற வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கல்யாணம்னு சொன்னேன் இல்லையா தங்க பொண்ணுக்கு, அதனால் வெளியில் கொஞ்சம் போக வேண்டியதாக இருக்குது. சரி, நான் சிம்பிளாக சமையல் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது எல்லாருக்குமே பிடிக்கும். நான் இன்றைக்கி அமாவாசைன்னு நினச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அமாவாசை வந்து நாளைக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கும் காலண்டரில் போட்டனால நான் இன்றைக்கும் நினச்சிட்டேன். ஆனால் அது ஆக்சுவலாக நாளைக்கு தான் அமாவாசை. சரி ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து, ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு வெங்காயம் சேர்த்து, அதனால் இன்றைக்கி வெங்காயம் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முட்டைக்கோஸ் வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் பருப்பும் வெந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பருப்பு அடுப்பு பற்ற வச்சுட்டேன்னு நினச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது அமர்ந்து போச்சு போல். இப்போ தான் வந்து பற்ற வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புளித்தண்ணி கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல வெங்காயமும் அந்த வரமிளகா பச்சை மிளகா நம்ம எல்லாம் போட்டோம் இல்லையா, இது நல்லா அப்படி வதங்கிருச்சு பாருங்கள். அதாவது நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா கொதிக்கிற நேரம் கம்மியாகும். நம்ம வதக்கலைன்னா கொதிக்கிற நேரம் கொஞ்சம் கூட ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நேற்றுக்கு வந்து தங்கச்சி வந்து வீடு பால் காய்ச்சினாங்க. ஆனால் நாங்கள் அங்கே போயிட்டோம். அதனால தான் சமையல் வீடியோ வரல. இங்கே பாருங்கள், இப்போ நான் கரைச்சி வச்ச புளியை, அதாவது நம்ம எவ்வளோ அளவு வைக்கிறோமோ அந்த அளவு நீங்கள் புளித்தண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளித்தண்ணி வெங்காயமாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், நான் வைக்கிற அளவுக்கு நான் போடுறேன் அளவு. நீங்கள் 2 பேராக இருந்தாலும் சரி, 4 பேராக இருந்தாலும் சரி, 6 பேராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த அளவு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நமக்கு நாக்குக்கு நமக்கு எதுவுமே பிடிக்காது அப்படின்ற நேரம் இந்த ரசமும் இந்த புளித்தண்ணியெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அதாவது புளித்தண்ணினே சொல்கிறேன், கொஜ்ஜு. இதுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை நம்ம தொந்தரவே பண்ண வேண்டாம். அது பாட்டில் கொதிக்கட்டும். ஏன்னா இது எப்படி ஒரு 10 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் கொதிக்கிறதுக்கு. அது கொதிச்சுட்டு வரட்டும். இந்த பக்கம் முட்டைக்கோசும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பருப்பு போட்டு தேங்காய் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பக்கம் பருப்பு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இதை தூக்கி நம்ம கொஞ்சம் போல் முட்டைக்கோசுக்கு போட்டுக்கலாம். இப்போது பருப்பு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ இதில் சும்மா ஒரே ஒரு கரண்டி மட்டும், அதாவது முட்டைக்கோஸ் வந்து தனித்தனியாக நிற்காது, ஒன்று சேர்ந்துருக்கும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம இந்த முட்டைக்கோஸுக்கு இந்த பருப்பை போட்டுக்கலாம். நான் அடுப்பு அமர்த்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம், ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இப்போ ஆயிடுச்சு. ஆனால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இங்கே முட்டைக்கோஸுக்கு தேங்காய் மட்டும் போடணும். இந்த பக்கமும் கொதி வரப்போகுது. இந்த பக்கமும் பருப்பு வெந்துருச்சு. நம்ம அதுக்கு என்ன தேவையோ நம்ம இந்த பீர்க்கங்காயை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பருப்பு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. ஏன்னா பீக்கங்காய்லாம் ஒரு விசில் போட்டாலே போதும். இப்போ சவுச்சவு நம்ம போட்டோம் அப்படின்னா அதுக்கு 2 விசில் விட்டுக்கலாம். பீக்கங்காய்க்கெலாம் ஒரு விசிலே போதும். இப்போ இதுக்கு நம்ம தக்காளி ஒன்று நறுக்கிட்டு வந்துடலாம்.
இப்போ அதை நான் நறுக்கி வச்சுருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம், அதுவும் ஒரே ஒரு பெரிய தக்காளி, இதையும் போட்டுக்கலாம். ஏன்னா பீக்கங்காய் வெந்தால் ரொம்ப கம்மியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் சரி வெங்காயமே இப்போ சேர்க்குறதே இல்லையா, அதனால் வெங்காயம் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு விசில் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பருப்பு நல்லா முக்கால் வேக்காடு நல்லா வெந்துருச்சு, மலர்ந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பீர்க்கங்காய்க்கு வந்து உப்பு அவ்வளோவா எடுக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சமாக போடுங்க. பார்த்ததுக்கப்புறம் சரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதாவது டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. பழையபடி கைவலி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பேக் பெயின் வந்துருச்சு. திரும்ப ஒரு கம்ப்ளீட்டாக 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா முட்டைக்கோஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் பச்சை மிளகா போடலை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பேரனுக்கு வந்து காரம் சேர்க்க முடியாதனால முட்டைக்கோஸ்க்கு போடலைன்னான்னு தெரியாது. இப்போ முட்டைக்கோஸ்க்கு தேவையான அளவு நீங்கள் லாஸ்ட் போடுங்க முட்டைக்கோஸ்க்கு உப்பு. ஏன்னா நீங்கள் முதலையே போட்டிங்கன்னா தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும் முட்டைக்கோஸில். அதனால் நீங்கள் நல்லா வெந்து நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதாகிடுச்சு, தண்ணியெல்லாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். ஏன்னா நான் இந்த தேங்காய் வந்து திரும்ப கூட்டுக்கும் அரைச்சி போடுவேன், அதனால தான் மிக்சிலே வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் ஜீரகம் போட்டு நம்ம அப்படியே இந்த பீர்க்கங்காய் கூட்டுக்கும் போட்டுக்கலாம். முன்னாடிலாம் துருவி தான், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே துருவி தான் போட்டுட்டு இருந்தேன். துருவி போடுறது ஒரு அழகு தான். ஆனால் இப்போ எல்லாம் உட்காந்து துருவ முடியல ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. அது இப்போ இந்த ஒரு 4 நாளாக ரொம்ப பேக் பெயின் ஓவராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வயசுக்கு ஒரு வயசு கூடும்போது நமக்கு எல்லா ப்ராப்ளமே வரும், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பேக் பெயின் ரொம்ப இருக்குது. கை வலியும் பழையபடி வந்துருச்சு. எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இடையில அந்த காசி இதுக்கெல்லாம் போகும்போது சீக்கிரம் எழுந்துருச்சு அங்கே எல்லா இடத்துக்கும் போகணும் வைக்கணும் ங்கிறனால இந்த ஒரு 15 நாளாகவே நான் எக்ஸசைஸ் பண்ணலை. இப்போ தான் இடையில எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ முட்டைக்கோஸ் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏற்கனவே கழுவி வச்சிட்டேன். அவ்வளோதான், இங்கே முட்டைக்கோசு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இங்கேயும் விசில் வரப்போகுது பீர்க்கங்காய்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி தலை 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 தலைன்னு கொதிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது இந்த மாதிரி வச்சு சாப்பிடலைன்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அந்த வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா, உப்பு, புளி, பெருங்காயம், லைட்டாக சர்க்கரை, இதெல்லாம் நீங்கள் போடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வத்த குழம்புக்கும் இந்த முட்டைக்கோஸ் இந்த பீர்க்கங்காய் கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பீர்க்கங்காய் சவுண்டு வரப்போகுது. ஒரு விசிலில் நம்ம இறக்கிடலாம். அதுக்குள்ளே நான் கூட்டுக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அமர்த்திக்கலாம்.
இப்போ நான் இந்த பக்கம் பீக்கங்காய் கூட்டுக்கு நான் தாளிப்பும் போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். வடைச்சட்டி அலம்பி அதே வடைச்சட்டியை தான் அலம்பி வைப்பேன். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நான் பாத்திரமே யூஸ் பண்ண மாட்டேன். ஆனாலும் செய்கிற பதார்த்தம்லாம் அந்த பாத்திரத்துக்குள்ளேயே நான் இது பண்ணிடுவேன், அதாவது சரி பண்ணிடுவேன். இப்போ இங்கே வந்து சட்டி வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சாலும் பொரிப்பேன். அதனால் இதுக்கு தாளித்து எடுத்துக்கலாம். கூட்டுக்கு இங்கே பாருங்கள், ஒரே ஒரு வரமிளகா தான் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே கடுகு வெடிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக தான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிச்சாச்சு. இந்த பக்கம் கூட்டுக்கும் அரைச்சாச்சு. ரொம்ப நீங்கள் நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப ரொம்ப திப்பி திப்பியாகவும் அரைக்க வேண்டாம், மீடியமாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கூட்டு ரொம்ப கொல கொல கொலப்பு இல்லாமல் ஒரு எதல் எதலாக வரும். அந்த கூட்டுனா ரொம்ப கோந்து மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு நேரம். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா எதல் எதலாக நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் இதெல்லாமே க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படி அப்படியே இருக்குது. மிக்சி எல்லாம் தொடச்சி, எப்பயுமே மிக்சி நான் அரைச்சேன்னா சோப்பு துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை தொடச்சி தான் வைப்பேன். இந்த மிக்சிலாம் வாங்கி நான் கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு பிரீத்தி வாங்கி. நம்ம எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாமே நமக்கு சீக்கிரம் வேஸ்ட்டே ஆகாது. நம்ம கொஞ்சம் க்ளீனாகவும் வச்சுக்கணும். நான் எப்பயுமே அப்படி தான். வேலை முடிஞ்சோன்னே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் நான் அந்த அடுப்படியை விட்டே வெளியில் போவேன். வெளியில் போவேன்னா ஃப்ரிட்ஜுக்கெலாம் போவேன், கருவேப்பிலை மல்லி எல்லாம் எடுக்கிறதுக்கு. இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அந்த பக்கம் போவேன். ஏன்னா நமக்கு சில நேரம் நம்ம வெளியில் போயிட்டோம், நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம், அடுத்து வந்து க்ளீன் பண்ணிக்கோன்னா நமக்கு அந்த மூடே வராது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படி அப்படியே தான் இருக்கும். நமக்கு அடுத்து செய்யறதுக்கு நமக்கு ஒரு சோம்பல் ஆகிடும். அதனால எந்த வேலையை எடுத்தாலும் நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு நமக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறத 1 மணி நேரம் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நைட் டிஃபன் அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். நான் எப்பயுமே அப்படி தான் பார்ப்பேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு வத்திருச்சு. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதாவது சாதத்தில் போடும்போது ஒன்றும் சேராது. இப்போ இதுக்கு தேவையான அளவு இதுக்கு பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியே போடுங்க, நல்லா தான் இருக்கும். இதுக்கு நான் கொஞ்சம் போல் இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அதாவது நீங்கள் வத்த குழம்பு வச்சாலும் சரி, இந்த மாதிரி கொஜ்ஜு பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு வகைகளுக்கெல்லாம் நீங்கள் வெல்லம் போட்டால் தான் எடுத்து கொடுக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே எடுத்து கொடுக்கும். இப்போது இது அவ்வளோதான். இந்த 2 நிமிஷத்தில் அடுப்பை அமர்த்திடுவேன். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் விசில் அடங்கலை. கூட்டு தாளிச்சிட்டு பார்க்கலாம். தாளிச்சாச்சு, இதெல்லாம் சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ ஃபைனலாக பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எதில் எதெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நைஸாக அரைச்சி போட்டிருந்தேன் அப்படின்னா ஒரு மாதிரி கோந்து மாதிரி இருக்கும் கூட்டு. இப்போ இங்கே பாருங்கள், எதில் எதெல்லாம் இருக்கா, இதுதான் பக்குவம்.
இப்போ இன்னும் அடுத்து கூட்டு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் இந்த நம்ம தாளிச்ச வடைச்சட்டியை இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அப்பளம் கேட்டால் அப்பளம். இப்போ ஃபைனலாக வந்து நான் சாதம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா இந்த குழம்பு எப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஒரு நம்ம இப்படி இவ்வளோ 1.5 கரண்டி விட்டுட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம், பெருங்காய வாசனைக்கு சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் முட்டைக்கோஸ் பொரியல். இந்த முட்டைக்கோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இன்னும் எவ்வளோ பெரிய முட்டைக்கோஸ்ன்னு பாருங்களேன். நல்லா கெட்டி கோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நீங்கள் எப்பயுமே முட்டைக்கோஸ் வாங்குனீங்க அப்படின்னா அந்த எதழ் இதெல்லாம் இருக்குல்ல, லேசாக இருக்குல்ல, இப்படி முட்டைக்கோஸை தொட்டால் இந்த மாதிரி வெயிட் இருக்கணும். லேசாக இருக்கிறத நீங்கள் வாங்குனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கவும் முடியாது. ரெண்டாவது நம்ம இந்த கெட்டி கோஸ் நறுக்கும் போது நமக்கே ஆசாசியாக இருக்கும். இதில் நான் பாதி தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. இது மொத்தத்துக்கே வந்து ஒரு முட்டைக்கோஸ் 20 ரூபா தான். நான் 3 வாரமாக மார்க்கெட் போவே இல்லை, இந்த வாரம் தான் போனேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இந்த சமையல் நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி முட்டை, நீங்கள் முட்டைக்கோஸ் பீட்ரூட் தான், அதாவது பீர்க்கங்காய் தான் வைக்கணுன்றது கிடையாது. நீங்கள் கேரட் பொரியல், சவுச்சவ் கூட்டு, புடலங்காய் கூட்டு, இந்த மாதிரி வத்த குழம்புக்கு அப்பளம், சுட்ட அப்பளம். நான் இன்றைக்கி இனிமே தான் அப்பளம் இன்றைக்கி பொரிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வத்த குழம்புக்குலாம் அப்பளம் சூப்பராக இருக்கும். நீங்கள் பொரிச்சு சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். சுட்டு சாப்பிட்றதுனா நம்ம இந்த அடுப்பு இருக்கு இல்லையா, அதில் ஒரு நம்ம இந்த ஸ்டாண்டு மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம அந்த அடுப்பை, அந்த அப்பளத்தை வச்சு திருப்பி திருப்பி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட்ட அப்பளம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.